தந்தேனே என் இயேசுவே, இவ்வேளையில் என்னை தானே.
மண்டை வந்தோரை தள்ளிடாமல் கரம் பற்றி சேர்த்திடும் என் இயேசுவே.
உம்மண்டை வந்தோரை தள்ளிடாமல் கரம் பற்றி சேர்த்திடும் என் தெய்வமே.
வேளையிலே முற்றிலுமாக என்னை தானே.
தந்தேனே வேளையிலே முற்றிலுமாக என்னை தானே.
மீண்டான தமிழ் திருச்சபையினுடைய அஹ், தமிழ் அங்கங்கள் முதல் தலைமுறையினுடைய அவர்களுடைய இரண்டாம் தலைமுறை ஞானஸ்நானம் பெற்று திருச்சபையில் ஒரு அங்கமாக மாற மாறக்கூடிய ஒரு நல்ல ஒரு தருணம். அஹ், கிறிஸ்துவை தன்னுடைய சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு இந்த தினத்தில் அவர்களுடைய குழந்தை அவர்களைப் போல சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு ஒரு சாட்சியாக முன்னால் வந்து நிற்பதை நம்ம இந்த நேரத்தில் பார்க்க முடியும். அவர்களும் ஞானஸ்நானம் பெற்று தேவனோடு கூட ஒரு மெம்பர்ஷிப் ஏற்படுத்துவதை இந்த தினத்தில் நாம் பார்க்க முடியும். ஸோ இப்பேற்பட்டதான ஒரு நல்ல ஒரு தருணத்தில் எல்லாரும் நம்ம கூடி வந்திருக்கிறோம். ஸோ இந்த நேரத்தில் எல்லாரும் ஜெபசிந்தையோடு கூட, ஜெபத்தோடு கூட இந்த ஏழு நபர்களுக்காகவும் இந்த நான்கு குடும்பத்திற்காகவும் நாம் ஜெபித்துக் கொள்ளலாம். ஸ்தோத்திரம் இயேசுநாதா இந்த பாடலை நாம் பாடி இந்த ஞானஸ்நான ஆராதனையை
என்றும் ஸ்தோத்திரம் இயேசுநாதா, ஸ்தோத்திரம் செய்கிறோம் நின்னடியார் திருநாமத்தின் ஆதரவில். ஸ்தோத்திரம் செய்கிறோம் நின்னடியார் திருநாமத்தின் ஆதரவில்.
வெற்றி செல்வி, புகழ், நந்தகுமார், ஜோஷிகா, ஜோஷன், மணிகண்டன். ஏழு நபர்கள் தான் இந்த நேரத்தில் ஞானஸ்நானம் பெற்றுக்கொள்ளப் போகிறது. ஜெபசிந்தையோடு கூட காணப்படலாம். இப்போ நற்செய்தி கேட்டு அதுக்கப்புறமாக நம்முடைய ஆராதனை கிரமத்திற்குள்ளாக
And the Holy Spirit.
இந்த காலை வேளையிலும் சந்தோஷத்தோடு கூட தேவனுடைய சந்நிதியில் அமர்ந்திருப்பது மிக சந்தோஷம் அடைகிறது.
Uh, dear Achan already told that, that uh, this is our second generation believers are, are adding to the church today, this morning, to the baptism.
அச்சன் ஆல்ரெடி கூறினது போல இது நம்முடைய குழந்தைகள் அடுத்த ஜெனரேஷன், இரண்டாவது தலைமுறை நம்முடைய திருச்சபையில் அங்கமாக சேர்க்கப்படுகிறார்கள்.
So before go, we are going to into the, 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 the worship service and the ceremony. Let me bring a short message uh, to you.
ஆராதனைக்குள்ளாக நம்ம கடந்து செல்வதற்கு முன்னதாக ஒரு நற்செய்தி உங்களோடு கூட இந்த நேரத்தில் பகிர்ந்து கொள்ள ஆசை.
Uh, we know that our Lord Jesus Christ instituted two sacraments uh, in the church.
திருச்சபைக்கென்று இரண்டு சாக்கிரமந்துகளை இயேசு கிறிஸ்துவானவர் நிறுவினார்.
So one is the Holy Communion and the second one is the baptism.
ஒன்று திருவிருந்து, இரண்டாவது ஞானஸ்நானம்.
So we follow these sacraments in our church, and this is the commandment of God.
நாம் இந்த இரண்டு சாக்கிரமந்துகளை நாம் ஃபாலோ செய்கிறோம். இது நம்முடைய இது நம்ம
God has instituted.
இது நம்மளுடைய கமிட்மெண்டாக இருக்கிறது.
So, so as we think of about the church, church has two identity.
திருச்சபை குறித்து சிந்திக்கும் பொழுது திருச்சபைக்கு ரெண்டு முக்கியத்துவங்கள் இருக்கிறது.
So first identity is that the church is invisible.
முதல் அடையாளமாக திருச்சபை என்பது இன்விசிபிள் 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 தெரியாது, மறைமுகமானது.
The first identity is invisible church.
முதல் அடையாளம் என்பது மறைமுகமானது.
And second identity is the visible church.
இரண்டாவது காணக்கூடியது.
So these are the two identity of the church.
இதுதான் இரண்டு அடையாளங்கள் திருச்சபையினுடையது.
As we are sitting here, we are the part of the visible church.
நாம் இங்கே அமர்ந்திருப்பது நாம் ஒரு காணக்கூடிய திருச்சபையில் நாம் அமர்ந்திருக்கிறோம்.
We are know, we know each other. We are the part of Saint Thomas Evangelical Church of India, Madras Parish.
நாம் ஒருவருக்கொருவர் தெரியும், நம்மெல்லாம் Saint Thomas Evangelical Church of இந்தியாவினுடைய ஒரு அங்கமாக இருக்கிறோம்.
So this is the one identity, the visible identity of the church.
இது ஒரே அடையாளமாக இருக்கிறது, காணக்கூடிய திருச்சபையினுடைய அடையாளமாக இருக்கிறது.
And the second identity is the invisible of the church.
இரண்டாவது மறைமுகமான அடையாளம்.
We know that the church is a universal church.
நமக்கு தெரியும், நம்முடைய திருச்சபை என்பது உலகளாவிய உலகளாவியதானது.
So there are many members are the part of the, ch-, the invisible church.
இந்த உலகத்திலே அநேகர் மறைமுகமாக இந்த திருச்சபையினுடைய அங்கமாக இருக்கிறார்கள்.
And we know that the Jesus is the one who is accepting one person to the invisible church.
நமக்கு தெரியும், தேவ இயேசு கிறிஸ்துவானவர் மறைமுகமாக தேவனை ஏற்றுக்கொள்கிறவர்களையும் அவர் ஏற்றுக்கொள்கிறார் என்பதை.
Uh, those who accept Jesus Christ as their Lord and Savior, they are the part of the invisible church.
இயேசு கிறிஸ்துவை தன்னுடைய சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒவ்வொருவருமே மறைமுகமான திருச்சபையினுடைய அங்கமாக இருக்கிறார்.
And Jesus Christ accepting them to the invisible church.
அந்த இயேசு கிறிஸ்துவானவர் அவர்களை அங்கீகரிக்கிறார் இந்த மறைமுகமான திருச்சபையை.
But in the visible church, we are giving admission to the new believers.
ஆனால் இந்த காணக்கூடிய திருச்சபையில் நாம் அவர்களுக்கான அட்மிஷன் கொடுக்கிறோம்.
So after this baptism, they became the part of the visible church.
ஞானஸ்நானத்திற்கு அப்புறமாக இவர்கள் திருச்சபையினுடைய ஒரு அங்கமாக மாறுகிறார்கள்.
They can, uh, participate in the Holy Communion, and we are telling that we, we are, we are eating from one bread and we are drinking from one cup.
அவர்கள் திருவிருந்தில் பங்கேற்க முடியும். அவர்கள் இயேசு கிறிஸ்துவினுடைய சரீரத்தையும் சரீரத்தையும் இரத்தத்தையும் புசிக்க முடியும்.
So after this service, we are accepting them as the part of our congregation.
இந்த ஆராதனைக்கு அப்புறமாக இந்த நபர்களை நாம் திருச்சபையினுடைய அங்கமாக நாம் அங்கீகரிக்கிறோம்.
But in the vis-, invisible church, Jesus, the one who is accepting them to the body of Christ.
ஆனால் மறைமுகமான திருச்சபைகளுக்கு இயேசு கிறிஸ்து மட்டுமே தான் அங்கீகரிக்கக்கூடியவராக இருக்கிறார்.
So that is the, uh, when they accept Jesus as their Lord and Savior, Jesus give them the Holy Spirit, and Jesus Christ baptized them with the Holy Spirit.
இவர்கள் இயேசு கிறிஸ்துவை தன்னுடைய சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ளும் பொழுது தேவனானவர் அவர்கள் அவர்களை ஏற்றுக்கொண்டு அவர்களுக்கு
Holy Spirit dwells in him, in them.
பரிசுத்தாவின் நாமத்தினாலே அவர்களை வழிநடத்துகிறார்.
And, uh, through the baptism of the Holy Spirit, they are the part of the invisible church.
இந்த பரிசுத்தாவின் நாமத்தினாலே, அஹ், பரிசுத்தாவின் நடத்துதலினாலே இவர்கள் இந்த மறைமுக திருச்சி மறைமுக திருச்சபையில் அங்கமாகும் பொழுது,
But through the baptism of the water, they are the part of this visible church.
ஆனால், ஆ, தண்ணீரினால் ஞான, அ, தண்ணீரினால் இவர்கள் ஞானஸ்நானம் கொடுக்கப்பட்டு காணக்கூடிய திருச்சபையினுடைய அங்கமாகிறார்கள்.
So as we read through the New Testament, especially from Acts, Acts, the book of Acts, we know that many people baptized in the water and they are joined with the apostles.
நாம் இந்த அப்போஸ்தல பிரவருத்திகளை வாசிக்கும் பொழுது அதில் அநேகர் வந்து தண்ணீரினால் ஜலத்தினாலே ஞானஸ்நானம் பெற்று திருச்சபையினுடைய அங்கமாகுவதை நாம் பார்க்க முடிகிறது.
So what is more important, the part of visible church or invisible church?
எது முக்கியமானது? நாம், ஆ, காணக்கூடிய திருச்சபையில் அங்கமாக இருப்பதா அல்லது கா-, காணக்கூடாத திருச்சபைக்கு அங்க-, அங்கமாக இருப்பதா?
The first and foremost thing is that the being a part of the invisible church is most important in our lives as a believer.
மிக முக்கியமானது திருச்சபை, திருச்சபையினுடைய காணக்கூடா, அ, மறைமுகமான திருச்சபைக்கு அங்கமாக இருப்பது மிக முக்கியமானதாக காணப்படுகிறது.
So I believe that all of you accepted Jesus Christ as your Lord and Savior Jesus Christ.
So நான் விசுவசிக்கிறேன், நீங்கள் அனைவருமே இயேசு கிறிஸ்து தன்னுடைய சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டீர்கள் என்று.
So after this sermon, they will come and share their testimony before the congregation.
இந்த நற்செய்திக்கு அப்புறமாக இவர்கள் முன்பாக வந்து அவர்களுடைய சாட்சிகள் பகிர்ந்து கொள்வார்கள்.
So that is a joyful occasion that we are going to hear from them.
அது சந்தோஷமான நிகழ்வு, இவர்களிடமிருந்து அந்த சாட்சியை கேட்-, கேட்பது என்பது.
So this water baptism only a symbol of what you are, uh, what you believe in your life.
ஜல ஞானஸ்நானம் என்பது அது ஒரு அடையாளமாக நீங்கள் என்ன, என்ன நம்புகிறீர்கள் என்பதை, அஹ், எடுத்துரைக்கிறது.
It is also a public declaration of your faith.
அது மட்டுமல்லாமல் இது, ஆ, இங்கே கூடியிருக்கக்கூடிய ஒவ்வொரு ஜனங்களுக்கும் அறிவிக்கக்கூடிய, அறிவிக்கக்கூடிய ஒரு சாட்சியாக காணப்படுகிறது.
So after this baptism, you cannot live, uh, before, uh, the, the way in which you lived before.
இந்த ஞானஸ்நானத்துக்கு அப்புறமாக நீங்கள் பழைய வாழ்க்கையை வாழ முடியாது.
So before you go into the water baptism, I want to give, uh, uh, three, three exhortation, three points.
நீங்கள் ஞானஸ்நானத்திற்கு செல்வதற்கு முன்னதாக உங்களுக்கு மூன்று காரியங்களை உங்களிடத்தில் கூற விரும்புகிறேன்.
Four things.
நான்கு காரியத்தை உங்களிடம் அறிவிக்க விரும்புகிறேன்.
First one is walk in the newness of life.
வாழ்க்கையினுடைய, அ, புதிய வாழ்க்கைக்குள்ளாக கடந்து செல்லுங்கள்.
Walk in the newness of life.
புதியதான வாழ்க்கைக்குள்ளாக கடந்து செல்வது.
Second Corinthians five seventeen, we know that.
இரண்டு கொரிந்தியர், அ, ஐந்தாம் அதிகாரம் பதினோராவது வசனம் சொல்வது,
five seven. Therefore, if anyone is in Christ, he is a new creation.
ஆ,
கர்த்தருக்குள் இருக்கிற
இப்படி இருக்க ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புதிய சிருஷ்டியா இருக்கிறான். பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின.
The old things passed away, behold, the new things have come. So, this is a calling to walk in the newness of life.
ஆகவே இது புதிய வாழ்க்கைக்குள்ளாக ஒரு அழைப்பு.
So, the, the old things are gone away and the, the new things are coming.
பழைய பழையவைகள் அனைத்தும் போ-, கழிந்து போயின, அனைத்துமே இனி எல்லாமே புதியதானவைகள் கடந்து வருகின்றன.
So, you have to walk in the newness of your life.
So, நாம், நீங்கள் ஒவ்வொருவருமே இனி புதியதான இந்த வாழ்க்கைக்குள்ளாக கடந்து செல்ல வேண்டும்.
And second exhortation is that let your light shine before others.
இரண்டாவதாக நீங்கள் பிறருக்கு வெளிச்சமாக காணப்பட வேண்டும்.
Uh, Matthew five sixteen says,
மத்தேயு ஐந்து பதினாறு சொல்கிறது,
uh, let your light shine before others that they may see your good deeds that and glorify your Father in heaven. five sixteen.
விதமாய் மனுஷர் உங்களுக்கு நற்கிரியைகளை கண்டு பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் அவர்கள் முன்பாக பிரகாசிக்க கடவுது.
Let your light shine before others.
உங்களுடைய வெளிச்சம் பிறர், பிறருக்கு தெரியப்படுத்தும்.
Let your life be a testimony for others.
உங்களுடைய வாழ்க்கை என்பது பலருக்கும் நல்ல ஒரு சாட்சியாக காணப்பட வேண்டும், எடுத்துக்காட்டாக இருக்க வேண்டும்.
Let, let your family members, let your friends may know Jesus Christ through your deeds and life.
உங்களுடைய செயல்கள் நிமித்தமாக உங்களுடைய குடும்பங்களும் உங்களுடைய, அஹ், சமூகத்தினரும் உங்களுடைய நண்பர்களும் தே-, இயேசு கிறிஸ்துவை அறிந்து கொள்ள வேண்டும்.
So this is the second exhortation I want to give you this morning.
இந்த இரண்டாவது, அஹ், காரியத்தை உங்களிடத்தில் நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன்.
Third thing, be steadfast in prayer and in, in studying the Word of God and in fellowship.
மூன்றாவது, இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள்.
So always be part in prayer.
எப்போதுமே ஜெபத்தில் ஒரு பங்காளித்துவத்தை காண்பிக்க வேண்டும்.
Read and study the Word of God.
அனுதினமும் வேத வசனத்தை வாசிக்க வேண்டும்.
And always enjoy the Christian fellowship.
கிறிஸ்து இயேசுக்குள்ளாக அந்த கூட்டாய்மைகளில் ஒன்று கூடி நாம் சந்தோஷிக்க வேண்டும்.
So this is the second, third exhortation I want to give you.
இந்த மூ-, மூன்றாவது காரியத்தை உங்களுக்கு பகிர விரும்புகிறேன்.
I know that all of you have Bibles.
உங்கள் அனைவருக்கும் எல்லாருக்கிட்டையுமே பைபிள் இருக்குன்னு நான் விரும்ப-, நம்புறேன்.
Always read this Bible whenever you get the time.
உங்களுக்கு சமயம் கிடைக்கும் போதெல்லாம், நேரம் கிடைக்கும் போதெல்லாம் நீங்கள் இந்த வேத வா-, வேதாகமத்தை வாசியுங்கள்.
Not only in the morning or evening, whenever you get time, read and study the Holy Word.
காலை மாலை ம-, மட்டுமல்லாமல் எந்த நேரத்திலெல்லாம் நேரம் கிடைக்கிறதோ அந்த நேரத்திலெல்லாம் வாசியுங்கள்.
And also continue in prayer.
அதே போல ஜெப, ஜெபத்தை இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள்.
Also enjoy the fellowship with God and fellowship with the believers.
எப்பொழுதும் கிறிஸ்துவுக்குள்ளாக சந்தோஷப்படுங்கள்.
And the fourth exhortation I want to give you that, remember you belong to Christ and your life is not your own.
நான்காவது காரியம், நீங்கள் கிறிஸ்துவை உடையவர்கள். உங்களுடைய அஹ், வாழ்க்கை என்பது உங்களுடையது அல்ல, கிறிஸ்துக்குள்ளது என்பதை நீங்கள் மறந்து போகக்கூடாது.
Apostle Paul says like this in Galatians chapter two.
அப்போஸ்தலர் பவுல் கலை கலேசியனுக்கு எழுதின நிருபத்தில் சொல்கிறார்,
I am crucified with Christ. It is not longer I who live, but it is Christ who lives in me.
நான் கிறிஸ்து இயேசுக்குள்ளாக அஹ், சிலுவையில் அறையப்பட்டேன்,
I am crucified with Christ. Two twenty.
கூட சிலுவையில் அறையப்பட்டேன், ஆயினும் பிழைத்திருக்கிறேன். இனி நான் அல்ல, கிறிஸ்துவே எனக்குள் பிழைத்திருக்கிறார்.
So these are the four exhortations I give you this morning.
இந்த நான்கு காரியங்கள் தான் உங்களோடு கூட நான் பகிர விரும்புகிறேன்.
First one is walk in the newness of life.
முதலாவதாக தேவனுடைய அஹ், புதியதான வாழ்க்கைக்குள்ளாக நீங்கள் நடந்து செல்லுங்கள்.
And secondly, let your light shine before others.
உங்களுடைய வெளிச்சம் மற்றவர்கள் அறிய வேண்டும்.
And always enjoy reading and studying Bible and having prayer in your life.
எப்பொழுதுமே வேதாகம் வாசிப்பதிலும் ஜெபிப்பதிலும் உற்சாகமாயிருங்கள்.
And fourthly, remember that you are not belong to yourself, you are belong to Christ.
நான்காவதாக, நீங்க நீ அஹ், நீங்கள் கிறிஸ்து கிறிஸ்துவுக்குள்ளுடையவர்கள்.
நான் சர்ச்சுக்கே போகிறதில்ல.
நம்ம கேட்டோம். அஹ், இதுலேயும் பலரும் அஹ், சாட்சியில் அஹ், முழுமையாக சிலதெல்லாம் சொல்றதுக்கு தயங்குறாங்க. அஹ், அது எப்படி சொல்ல சொன்னால் என்ன நினைப்பாங்க அப்படின்னு சொல்லி, அதாவது இந்த இவங்களுடைய எல்லா சாட்சியும் நான் கேட்டேன். ஸோ அதில் என்கிட்ட சொன்னதில் எவ்வளோத்துக்கு ஓப்பனாக சொன்னாங்களோ அதை இங்கே சொல்லலை. ஏன் அப்படின்னா அது அங்கே வச்சு என்கிட்ட சொன்னது, இதை சொன்னால் மக்கள் என்ன நினைப்பாங்க அப்படிங்கக்கூடியது தான். மக்கள் ஒன்றுமே நினைக்க மாட்டாங்க, உங்களுக்காக ஜெபம் பண்ணுவாங்க. நம்முடைய தெய்வ சந்நிதியில் இருக்கும் பொழுது, அஹ், தேவனுக்குள்ளாக வந்து ஒவ்வொரு மக்களும் இருக்கும் பொழுது உங்களுடைய கஷ்டங்கள், உங்களுடைய நெருக்கங்கள், நீங்கள் வந்து கடந்து வந்த பாதைகள் அனைத்திற்குமே நினைத்து எப்பெல்லாம் உங்களை நினைக்கிறாங்க, எல்லா நாளும் கண்டிப்பாக உங்களை நினைச்சு ஜெபம் பண்ணுவாங்கன்னு நான் க-, கன்ஃபார்மாக சொல்ல முடியாது. ஆனால் எப்பெல்லாம் நினைக்கிறாங்களோ அந்த நேரத்துலலாம் உங்களுக்காக ஜெபிப்பதற்கு, அஹ், எப்பவுமே தயாராக தான் இருப்பாங்க. அதில் பிரத்யேகிச்சு மெட்ராஸ் பாரிஷ், அஹ், ஒரு ஜெபத்து ஜெப குறிப்பு கொடுத்துட்டோம்னா அந்த ஜெப குறிப்புக்கு ஆன்சர் வருத வரையும், அஹ், விடாப்பிடியாக பிடிச்சு அதுக்கான ஆன்சர் கிடைக்கிற வரையும் இருந்து ஜெபிக்கக்கூடியது. ஸோ அதனால் நீங்கள் தைரியமாகவே உங்களுடைய சாட்சிகளை இனி நீங்கள் சொல்லலாம். ஸோ இனி நீங்கள் சாட்சி சொல்லணும்னு சொல்லலை, பட் சொன்னதுக்கு ரொம்ப சந்தோஷம். அஹ், தேவன் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். இந்த நேரத்தில் ராம் பிரதர் ஜெபிப்பார்.
இயேசு கிறிஸ்துவை உங்களுடைய ஒரே கர்த்தரும் இரட்சகருமாக நீங்கள் விசுவாசித்து வேதாகமத்தில் கூறப்படும் கிறிஸ்தவ விசுவாசத்தையும் ஏற்றுக்கொண்டிருக்கிறீர்களா? தேவனுடைய பரிசுத்த சித்தத்தை கைக்கொண்டு உங்களுடைய வாழ்வின் கடைசி மட்டும் அவருடைய கற்பனையின்படி நடப்பேன் என்று உறுதியளிக்கிறீர்களா?
நான் அப்படியே செய்வேன் என்று உறுதியளிக்கிறேன். சர்வ வல்லமையுள்ள தேவன் எனக்கு உதவி செய்வாராக.
பொது ஆராதனையிலும் திருவிருந்திலும் கலந்து கொண்டு வேதாகமம் வாசிப்பதிலும் அந்யோன்யத்திலும் ஜெபிப்பதிலும் சாட்சியாய் இருப்பதிலும் ஞாயிற்றுக்கிழமை ஆராதனையில் பங்கெடுப்பதிலும் ஆசரிப்பதிலும் விசுவாசத்தோடு கை கொண்டு சபையின் அங்கத்தினர் அங்கத்தினர் என்ற முறையில் பொறுப்புகளை நிறைவேற்றும் என்று உறுதியளிக்கிறீர்களா?
ஆம், நான் அப்படியே செய்வேன் என்று உறுதியளிக்கிறேன். சர்வ வல்லமையுள்ள தேவன் எனக்கு உதவி செய்வாராக.
சிலுவையில் அறையப்பட்டு மரித்து உயிர்த்தெழுந்த கிறிஸ்துவின் மேல் இருக்கின்ற விசுவாசத்தை ஏற்றுக்கொண்டு சாட்சியிடவும் அவரோடு சேர்ந்து நின்று தைரியமாக தீய சக்தியுடன் எதிர்த்து நிற்கவும் ஒரே ஒரு முறை பரிசுத்தவான்களுக்கு ஒப்புவிக்கப்பட்ட விசுவாசத்திற்காக போராடவும் நீங்கள் கடமையுள்ளவர்கள் என்று சம்மதிக்கிறீர்களா?
ஆம், நான் சம்மதிக்கிறேன். அதற்கு தேவன் எனக்கு உதவி செய்வாராக. ஆமென்.
மண்டை வந்தோரை தள்ளிடாமல் கரம் பற்றி சேர்த்திடும் என் இயேசுவே.
உம்மண்டை வந்தோரை தள்ளிடாமல் கரம் பற்றி சேர்த்திடும் என் தெய்வமே.
முற்றிலுமாக என்னை தானே.
தந்தேனே வேளையிலே முற்றிலுமாக என்னை தானே.
மறவாமல் நினைத்தீரையா, மனதார நன்றி சொல்வே. என்னை மறவாமல் நினைத்தீரையா, மனதார நன்றி சொல்வே. இரவும் பகலும் என்னை நினைத்து இதுவரை நடத்தினீரே. இரவும் பகலும் என்னை நினைத்து இதுவரை நடத்தினீரே. நன்றி நன்றி ஐயா, ஆ கோடி கோடி நன்றி ஐயா. நன்றி நன்றி ஐயா, ஆ கோடி கோடி நன்றி ஐயா. மறவாமல் நினைத்தீரையா, மனதார நன்றி சொல்வே. என்னை மறவாமல் நினைத்தீரையா, மனதார நன்றி சொல்வே. மறவாமல் நினைத்தீரையா.
ஸ்தோத்திரம் இயேசுநாதா, உமக்கென்றும் ஸ்தோத்திரம் இயேசுநாதா. ஸ்தோத்திரம் இயேசுநாதா, உமக்கென்றும் ஸ்தோத்திரம் இயேசுநாதா. ஸ்தோத்திரம் செய்கின்றோம் நின்னடியார் திருநாமத்தினாதரவில். ஸ்தோத்திரம் செய்கின்றோம் நின்னடியார் திருநாமத்தினாதரவில். இன்றை தினமதிலும் ஒருமித்து கூடவும் நாமத்தினா. இன்றை தினமதிலும் ஒருமித்து கூடவும் நாமத்தினா. தந்த நின் கிருபைக்காக உமக்கென்றும் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரமே. தந்த நின் கிருபைக்காக உமக்கென்றும் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரமே. வானதூதர் சேனைகள் மனோகர கீதங்களால் எப்போதும், வானதூதர் சேனைகள் மனோகர கீதங்களால் எப்போதும் ஓய்வின்றி பாடி துதி.
പ്രിയപ്പെട്ടവരെ, സ്നാനപ്പെടുത്തി പിതാവിന്റെയും പുത്രന്റെയും പരിശുദ്ധാത്മാവിന്റെയും നാമത്തിൽ തന്നെ സ്നാനപ്പെടുത്തി സഭയുടെ ഒരു ഭാഗമായി തീരുവാൻ തക്കവണ്ണം അവിടുന്ന് കരുണ ചെയ്തതോർത്ത് നന്ദിയോട് സ്തോത്രം. കർത്താവെ, അവിടുന്ന് ഞങ്ങളെ സ്നേഹിച്ചു തന്റെ പുത്രനെ ഭൂമിയിലേക്ക് അയച്ചു ഞങ്ങളുടെ എല്ലാവരുടെയും പാപങ്ങൾ ഏറ്റുകൊണ്ട് കാൽവറി ക്രൂശില് ഈ പരമയാഗമായി തീരുകയും ഞങ്ങളെ വീണ്ടെടുത്ത് അവിടുത്തെ മക്കളാക്കി തീർത്ത ദൈവകൃപയ്ക്കായി കരുണയ്ക്കായി നന്ദിയോടെ ഞങ്ങളങ്ങേ സ്തുതിക്കുന്നു. കർത്താവെ, ഞങ്ങള് എന്തെങ്കിലും യോഗ്യതയുള്ളവരായിട്ടല്ലല്ലോ ഞങ്ങളെ അവിടുന്ന് വീണ്ടെടുത്തത്. കർത്താവെ, ഞങ്ങൾ കുറവുള്ളവരായിരുന്നു. കർത്താവെ, ഞങ്ങൾ പാപികളായിരുന്നു. എന്നാൽ ഞങ്ങളുടെ കർത്താവെ കുറവുകളൊന്നും കണക്കിടാതെ ഞങ്ങളെ വീണ്ടെടുത്ത് കർത്താവെ അവിടുത്തെ ജനമാക്കി തീർത്തതോർത്ത് സ്തോത്രം. കർത്താവെ, ഈ നിന്റെ മക്കൾക്ക് ഏഴു പേർക്കും അവിടുന്ന് കൊടുത്ത അനുഗ്രഹങ്ങൾക്കായിട്ട് സ്തോത്രം. അവരുടെ ഈ ജീവിതത്തിൽ കർത്താവെ അങ്ങയെ കണ്ടുമുട്ടുവാൻ അവർക്ക് ഭാഗ്യം കൊടുത്തല്ലോ. അവർ തീരുമാനത്തിൽ കർത്താവെ അങ്ങയോട് ജീ ഒത്ത് ജീവിപ്പാൻ തക്കവണ്ണം അവർ കൊടുത്ത തീരുമാനത്തിനായി സ്തോത്രം. കർത്താവിനെ രക്ഷിതാവായി സ്വീകരിപ്പാൻ അവരുടെ ജീവിതത്തിൽ കൊടുത്ത ഭാഗ്യത്തിനായി സ്തോത്രം. അവരെ അനുഗ്രഹിക്കണമേ. അവരുടെ കർത്താവെ തുടർന്നുള്ള ക്രിസ്തീയ വളർച്ചയിൽ കർത്താവെ തുടർന്ന് ഞങ്ങളൊക്കെ കൈത്താങ്ങൽ കൊടുക്കുവാൻ ദൈവകൃപയിൽ വളർത്തിക്കൊണ്ട് വരുവാൻ കൊണ്ട് അവിടുന്ന് സഹായിക്കണമെന്ന് പ്രത്യേകം പ്രാർത്ഥിക്കുന്നു. ഈ ശുശ്രൂഷ സംബന്ധിച്ച് എല്ലാ പ്രിയപ്പെട്ടവർക്കായിട്ട് സ്തോത്രം. അവർക്ക് കർത്താവെ ക്ലാസ്സുകൾ ഒരുക്കി കർത്താവെ ക്രമീകരിച്ച പ്രിയ അച്ഛനായിട്ട് സ്തോത്രം. ദാസനെ അനുഗ്രഹിക്കണമേ, ശുശ്രൂഷ മാനിക്കണമേ. കർത്താവെ, ഞങ്ങളുടെ തമിഴ് കോൺഗ്രിഗേഷനായിട്ട് ഞങ്ങളുടെ എല്ലാ വിശ്വാസി വിശ്വാസികൾക്കായിട്ട് സ്തോത്രം. അവരെ ആശീർവദിക്കണമേ. ദൈവകൃപയോടുകൂടി നിർത്തുമാറാകണമെന്ന് ഞങ്ങളങ്ങോട്ട് പ്രാർത്ഥിക്കുന്നു. കർത്താവെ, കടന്നു വന്ന എല്ലാവരും ആശീർവദിക്കണമേ. അവിടുത്തെ കൃപയിൽ തന്നെ ഞങ്ങളെ നിർത്തണമേ. സമാധാനത്തോടെ കർത്താവ് ഞങ്ങളെ പറഞ്ഞയക്കണമേ. എല്ലാ മാനവും മഹത്വവും പുകഴ്ചയും അങ്ങേക്ക് തരുന്നു. ക്രിസ്തുയേശുവിൻ നാമത്തിൽ ചോദിക്കുന്ന ഈ പ്രാർത്ഥന ഇതേയുണ്ടായി കേൾക്കുമാറാകണമേ. ആമേൻ.
ആമേൻ.
പിതാവും പുത്രനും പരിശുദ്ധാത്മാവുമായ ത്രിയേക ദൈവത്തിന്റെ കൃപയും അനുഗ്രഹങ്ങളും നടത്തിപ്പും നാം എല്ലാവരുടെ മേലും വിശേഷിച്ച് ഇന്ന് ത്രിയേക നാമത്തിൽ സ്നാനപ്പെട്ട സഭയോട് ചേർന്ന പ്രിയ കുഞ്ഞു പ്രിയപ്പെട്ടവരുടെ മേലും അവരുടെ കുടുംബാംഗങ്ങളുടെ മേലും ഞങ്ങളുടെ എല്ലാ ആവശ്യങ്ങളുടെ മേലും ഇപ്പോഴും എന്നും എന്നേക്കും ഉണ്ടായിരിക്കുമാറാകട്ടെ.